Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட, காவேரி நான் இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்க தெரியுமா? உடனே காவேரி, ஆமாங்க நான் கூட தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கும்ல. ஆமாம், எதை சொல்கிற? இல்லை நான் வந்து பேப்பரில் கையெழுத்து போட்டிருந்தா உங்களுக்கு இன்னமும் சந்தோஷமா நீங்கள் இருந்திருப்பீங்க தானே? ஆமாம் காவேரி, நீ மட்டும் பேப்பரில் கையெழுத்து போட்டிருந்தா அங்கே சீனே வேற, எப்படிப்பட்ட ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? சரிங்க, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, நீங்கள் பேப்பரை எடுத்துட்டு வாங்க, இப்போவே நான் கையெழுத்து போடுறேன், உங்களுக்கு தேவை அது தானே, நான் அதை செஞ்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை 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 வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் இப்போ பண்ணாத, எனக்கு எப்போ பண்ணணும்னு தோணுதோ நான் அப்போ பண்ணிக்கிறேன். இல்லை இல்லை நான் கையெழுத்து போட்டுறேன். ஆமாம் நீ எந்த கையெழுத்தை பற்றி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, நீங்கள் டைவர்ஸ் பேப்பரை தானே கையெழுத்து போடணும், அவ்வளோதான், உங்களுக்கும் எனக்குமான டைவர்ஸ் பேப்பர் முடிய போகுது, இதுக்கு மேலே உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, உங்களுடைய கம்பெனிலே நான் வேலை பார்க்க முடியாதில்ல, அதனால நான் வேலை தேடிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து, இங்கே பாருடி, இப்படியெல்லாம் தயவு செஞ்சு நீ பேசாத, என்ன நினச்சிட்டு உன் இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசலான்னு நீ பேசிட்டு இருக்கியா? உன்கிட்ட எவனானு சொன்னானா இப்போ டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடணும், நான் உன்னை கம்பெனி விட்டு அனுப்புறேனால நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜய் காவேரி மேலே பயங்கர கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.